ஏமாத்துகிறவன் ஏமாறுவான், ஏமாற்றப்படுவான்ங்கிறது. அதில் யாருக்கும் தெரியாத ஒரு சங்கதி நான் சொல்கிறேன். ஏமாற்றாதே ஏமாறாதேன்னு பல்லவி வச்சு எழுத சொன்னது எம்ஜிஆர். இந்த பாட்டு பல்லவி இப்படி வரணும், ஏமாற்றாதே ஏமாறாதே. அதாவது ஒருத்தனை நீ ஏமாற்றாத, ரிசல்ட் என்னன்னா நீ தான் ஏமாறுவ. அதை மகாதேவன் என்ன பண்ணார், டியூன் வைஸ் ஏமாற்றாதே ஏமாறாதே நம்ம அசௌரியமாக இருந்தது, அதனால டபுள் பண்ணார். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதேன்னு டபுள் பண்ணி அதை அழகு பண்ணார். அந்த பாட்டு இந்த பாட்டு மட்டும் என்னுடைய கருத்து பிரகாரம் கொஞ்சம் வரணும்னு கேட்டார் எம்ஜிஆர். அதாவது அந்த பூமிக்கு அடியிலெல்லாம் ஒரு மூச்சு விடுற குழாயெல்லாம் வச்சுட்டு போகிற மாதிரி வரும், அது பாட்டில் ஞாபகம் இல்லை. அந்த நான் என்ன எடுக்க போகிறேனோ அதுக்கு அனுசரணை லிரிக் வேணும்னு கேட்டார். பட் அந்த லிரிக்கெல்லாம் இருந்த அந்த பாட்டு ஹிட் ஆச்சு. அந்த பாட்டு அந்த பல்லவி அளவிலேயே ஹிட் ஆயிடுது. அது அரசியல் ரீதியாக பல இடங்களில் பல பேர் போட்டுக்கிறாங்க, தனி மனிதர்களுக்கு அது பொருந்தும். பட் அந்த பாட்டினுடைய பல்லவி வந்து எம்ஜிஆர் சொன்னது. இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்னா, ஏமாற்றாதே ஏமாறாதே இதான் பல்லவி வேணும். மகாதேவன் என்ன பண்ணுவார், அந்த பல்லவி மட்டும் போட்டுருவார். அப்புறம் நம்ம சரணம் எழுதி கொடுக்கலாம். பட் ஒரு வாரம் ஆச்சு அதுக்கு. அவர் போடுறார் மெட்டு, ஏமாற்றாதே ஏமாறாதே, அவருக்கு திருப்தியாக வரல. அவர் என்னென்னவோ பண்ணுறாரு, அந்த வேர்டு மியூசிக்கில் வந்து உட்காரல. மகாதேவன் ஜீனியஸ், அவருக்கு திருப்தியாக வரல, அது எம்ஜிஆருக்கும் வரல. நாம எப்படி சொல்ல முடியும் மகாதேவன் பெரிய ஜீனியஸ். அப்புறம் திடீர்னு என்ன பண்ணார், அந்த அவருடைய அசிஸ்டன்ட் புகழேந்தின்னு, அவர் பேர் அப்புன்னு பேர், டபுள் பண்ணி பாடுறான்ட்டார். ஏமாற்றாதே ஏமாற்ற அந்த உடனே எம்ஜிஆர் பிடிச்சி போச்சு. ஸோ அது 10-15 நாள் போராடி பிடிச்ச பாட்டு தான் அது. பட் அது ரொம்ப பெருசாக இருந்தது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் படங்களை பிடிக்காதவங்க, அரசியல் ரீதியாக விமர்சித்தவங்களெல்லாம் ஏமாறாதே ஏமாறாதேன்னு எம்ஆர் ராதாவை பற்றி சொல்கிற மாதிரி இருக்குன்னா பேசினாங்க.
அந்த வரிகள்
பட் படம் பெரிய, பாட்டு பெரிய ஹிட். அந்த ஒரு பாட்டு மட்டும் பொலிட்டிக்கல் கலர் எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி வேணும்னு கேட்டார். பட் பல்லவிலே பொலிட்டி வாழ்க்கை இருக்க, ஏமாற்றாதே ஏமாறாதேன்னு. நீ ஒருத்தனை ஏமாற்றுறதுன்னு நினச்சா நீ ஏமாறுவ, அவ்வளோ.